நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது தமிழ் செய்திகள் இருபத்தி நான்கு முதல் ஏழு வரை இன்றைய முக்கிய செய்திகள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சனாவை குறிவைக்கிறது. ஏமன் பாதுகாப்பு வான் தாக்குதலை முறியடிக்கிறது. பாலஸ்தீன அங்கீகாரத்தை ஹிஸ்புல்லா வரவேற்கிறது. வலுவான உலகளாவிய நடவடிக்கையை வலியுறுத்துகிறது. உலகளாவிய சுமுத் புளோட்டிலாவை ஆதரிக்க ஸ்பெயினும் இத்தாலியும் கடற்படை கப்பல்களை அனுப்புகின்றன. காசா முற்றுகையை உடைக்க இலக்கு வைக்கும் கடற்படை கப்பல்களை இடைமறிக்க இஸ்ரேலிய கடற்படை தயாராக உள்ளது என்று ஐடிஎஃப் கூறுகிறது. இஸ்ரேல் போர்க்குற்றங்களில் குற்றவாளி என்று பாலஸ்தீனத்தின் அப்பாஸ் விடம் கூறுகிறார். லெபனானுக்கு அமெரிக்கா மிகவும் உறுதியுடன் உள்ளது என்று ரூபியோ கூறுகிறார். இனி விரிவான செய்திகள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சனாவை குறிவைக்கிறது. ஏமன் பாதுகாப்பு வான்வழித் தாக்குதலை முறியடிக்கிறது. ஏமன் வியாழக்கிழமை செய்தி வெளியிட்டது. இஸ்ரேலிய படைகள் நகரின் தெற்கு பகுதியை மையமாகக் கொண்டு தாக்குதல் நடத்தி ஏமன் தலைநகர் சனாவை நோக்கி ஒரு ஆக்கிரமிப்பை மேற்கொண்டன. ஏமன் சிவில் பாதுகாப்புத் துறையின்படி இந்த தாக்குதல் பொதுமக்கள் வசதிகள் மற்றும் உள்கட்டமைப்பை இலக்காகக் கொண்டது. மீட்புக் குழுக்கள் உடனடியாக தாக்குதல்கள் நடந்த இடத்திற்கு அனுப்பப்பட்டன. ஏமன் வான் பாதுகாப்புத்துறை தாக்குதலில் பங்கேற்ற பல இஸ்ரேலிய அமைப்புகளை எதிர்கொண்டது. இதனால் பல விமானங்கள் தாக்குதல்களை தொடங்குவதற்கு முன்பு பின்வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. டஜன் கணக்கான இஸ்ரேலிய போர் விமானங்கள் பெரிய அளவிலான நடவடிக்கையில் நிறுத்தப்பட்டதாக அந்த வட்டாரம் தெரிவித்தது. ஆனால் ஏமன் படைகள் பல பதுங்கியிருந்து தாக்குதல்களை நடத்தி பெரும்பாலான தாக்குதலை வெற்றிகரமாக முறியடித்தன. பெரும்பாலான வான்வழி ஆக்கிரமிப்பு முறியடிக்கப்பட்டாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைநகரை தாக்க கடற்படை படைகளை பயன்படுத்துவதை நாடியதாக இராணுவ வட்டாரம் உறுதிப்படுத்தியது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் டஜன் கணக்கான விமானங்களை பயன்படுத்தி விரிவான பிரச்சாரத்தை மேற்கொள்ள முயன்றன. ஆனால் ஏமன் பாதுகாப்புகளின் தயார்நிலை தாக்குதலை சீர்குலைத்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை எதிர்கொள்வதிலும் அதன் பெரும்பாலான நோக்கங்களை முறியடிப்பதிலும் எங்கள் பாதுகாப்புகள் வெற்றி பெற்றன என்று வட்டாரம் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன அங்கீகாரத்தை ஹெஸ்புல்லா வரவேற்கிறது. வலுவான உலகளாவிய நடவடிக்கையை வலியுறுத்துகிறது. பாலஸ்தீன அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதற்கான பல நாடுகளின் சமீபத்திய முடிவுகளை ஹெஸ்புல்லா வரவேற்றது. இந்த நடவடிக்கையை ஒரு காலதாமதமான ஆனால் முக்கியமான அறிகுறியாக விவரித்தது. பாலஸ்தீன நோக்கம் உலக நனவில் உயிருடன் உள்ளது என்பதற்கான அறிகுறியாகும். வியாழக்கிழமை அதன் அரபு மற்றும் சர்வதேச உறவுகள் பிரிவு வெளியிட்ட அறிக்கையில், லெபனான் எதிர்ப்பு இயக்கம் இந்த அங்கீகாரம் பாலஸ்தீன போராட்டத்தின் நீதி குறித்து உலகளாவிய கருத்து மத்தியில் வளர்ந்து வரும் விழிப்புணர்வை பிரதிபலிப்பதாக கூறியது.
இஸ்ரேலின் அணுசக்தி திட்டங்கள் குறித்த பரந்த காப்பகத்தை ஈரான் வெளிப்படுத்துகிறது, உள்கசிவுகளை மேற்கோள் காட்டுகிறது. ஈரானின் உளவுத்துறை அமைச்சகம் இஸ்ரேலின் அணுசக்தி மற்றும் இராணுவ திட்டங்கள் தொடர்பான மிகவும் வகைப்படுத்தப்பட்ட ஆவணங்கள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களின் பரந்த தொகுப்பை வெற்றிகரமாக பெற்றதாக அறிவித்துள்ளது. இது சமீபத்திய ஆண்டுகளில் அதன் மிக முக்கியமான பாதுகாப்பு சாதனைகளில் ஒன்றாக தெஹ்ரான் விவரித்தது. புதன்கிழமை மாலை ஈரானிய அரசு தொலைக்காட்சி தெற்கு இஸ்ரேலில் உள்ள டிமோனா அணு உலைக்குள் படமாக்கப்பட்டதாக கூறப்படும் காட்சிகள் உட்பட பொருட்களின் பகுதிகளைக் கொண்ட ஒரு ஆவணப்படத்தை ஒளிபரப்பியது. இதில் மத்திய கிழக்கின் ஒரே அணு ஆயுத கிடங்கு இருப்பதாக பரவலாக நம்பப்படுகிறது. இஸ்ரேலிய ஆயுத திட்டங்கள், நிறுவன விளக்கப்படங்கள் மற்றும் அணு மற்றும் இராணுவ திட்டங்களில் ஈடுபட்டுள்ள விஞ்ஞானிகளின் பெயர்கள் பற்றிய விவரங்களைக் கொண்ட தரவுகளின் புதையல் என அந்த நிரல் கோப்புகளை விவரித்தது. ஸ்பெயினும் இத்தாலியும் குளோபல் சுமுட் புளோட்டிலாவை ஆதரிக்க கடற்படை கப்பல்களை அனுப்புகின்றன. ஸ்பெயினும் இத்தாலியும் காசா பகுதியில் இஸ்ரேலின் முற்றுகையை உடைக்க முயற்சிக்கும் பெரிய மனிதாபிமான கடற்படையான குளோபல் சுமுட் புளோட்டிலாவை ஆதரிக்க கடற்படை கப்பல்களை நிறுத்தியுள்ளன. மீட்பு அல்லது ஆதரவு தேவைப்பட்டால் புளோட்டிலாவிற்கு உதவ தேவையான அனைத்து வளங்களுடனும் ஒரு கடற்படை கப்பல் கார்டகேனாவிலிருந்து புறப்படும் என்று ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் புதன்கிழமை உறுதிப்படுத்தினார். இத்தாலியுடன் ஒருங்கிணைந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அது இப்போது இரண்டு கடற்படை கப்பல்களை அனுப்பியுள்ளது. இதைத் தொடர்ந்து காசா முற்றுகையை உடைக்கும் நோக்கில் புளோட்டிலாவை இடைமறிக்க இஸ்ரேலிய கடற்படை தயாராக உள்ளது என்று ஐடிஎஃப் கூறுகிறது. இஸ்ரேலின் ஸ்ட்ரீட் முற்றுகையை சவால் செய்ய காசாவிற்கு டஜன் கணக்கான படகுகளை செலுத்தும் ஒரு செயற்பாட்டாளர் பணியை இடைமறிக்க இஸ்ரேலிய கடற்படை தயாராக உள்ளது என்று ஐடிஎஃப் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் எஃபி டெஃப்ரின் ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார். கடந்த கால அனுபவமுள்ள இந்த புளோட்டிலாவை நாங்கள் பின்தொடர்கிறோம், ஆனால் இது வேறுபட்டது, டஜன் கணக்கான கப்பல்கள், டெஃப்ரின் ஒரு கேள்விக்கு பதிலளிக்கையில் கூறுகிறார். கடலில் இஸ்ரேலின் எல்லைகளை பாதுகாக்க கடற்படை தயாராக உள்ளது என்று அவர் கூறுகிறார். நாங்கள் தயாராக இருக்கிறோம், கடற்படையும் தயாராக உள்ளது. இஸ்ரேல் போர்க்குற்றங்களில் குற்றவாளி என்று பாலஸ்தீனத்தின் அப்பாஸ் விடம் கூறுகிறார். பாலஸ்தீன அதிகாரசபை தலைவர் மஹ்மூத் அப்பாஸ் இஸ்ரேல் பட்டினியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவதை கண்டித்துள்ளார். எதிர்கால பாலஸ்தீன அரசை கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக்கும் அதன் தொடர்ச்சியான தீர்வு திட்டங்களுக்கு தீவிரவாத இஸ்ரேலிய அரசாங்கத்தை அழைத்துள்ளார். நியூயார்க்கிற்கு பயணிக்க அமெரிக்காவால் விசா மறுக்கப்பட்ட பின்னர் வியாழக்கிழமை வீடியோ இணைப்பு மூலம் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் சபைக்காக கூடியிருந்த உலகத் தலைவர்களிடம் எண்பத்தொன்பது வயதான அவர் உரையாற்றினார்.
காசா பகுதியில் உள்ள நமது பாலஸ்தீன மக்கள் இனப்படுகொலை, அழிவு, பட்டினி மற்றும் இடம்பெயர்வு போரை எதிர்கொண்ட கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு இன்று நான் உங்களுடன் பேசுகிறேன், அப்பாஸ் கூறினார். லெபனானுக்கு அமெரிக்கா மிகவும் உறுதியுடன் இருப்பதாக ரூபியோ கூறுகிறார். லெபனானில் ஒரு வரலாற்று வாய்ப்பு இருப்பதாகவும், அந்த விஷயத்தில் அமெரிக்கா மிகவும் உறுதியுடன் இருப்பதாகவும், ஒரு வலுவான லெபனான் அரசு இருப்பதை உறுதி செய்வதாகவும் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியோ கூறியுள்ளார். இந்த லெபனான் அரசு அந்த நாட்டின் பன்முகத்தன்மையை மதிக்க வேண்டும் என்றும், ஈரான், ஹெஸ்புல்லா மற்றும் அந்த ஸ்திரத்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தக்கூடிய மற்றவர்களின் செல்வாக்கிலிருந்து விடுபட வேண்டும் என்றும் அவர் மேலும் கூறினார். லெபனான் நீண்டகால பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள முடியும் என்ற நம்பிக்கையில் லெபனான் அரசு தனது இறையாண்மையை செலுத்த முடியும் என்றும் ரூபியோ கூறினார். வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் பொதுச் செயலாளர் ஜாசிம் முகமது அல் புதாய்வி மற்றும் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் உறுப்பு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடனான நியூயார்க் சந்திப்பின் போது அமெரிக்க உயர்மட்ட இராஜதந்திரி தனது கருத்துக்களை தெரிவித்தார். இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகிறது. மேலும் நன்றி.